மனித நாகரிகத்தின் வளர்ச்சி பாதையில் ஏஐயின் பங்களிப்பு என்ன என AI நிகழ்த்திய ஒரு கற்பனை. மனித நாகரிகமானது பூமியை விட்டு வெகு தூரம் பயணப்பட்டு வேறு கிரகங்களை சென்றடைய வேண்டி நேர்ந்தால், அங்கு மனிதனால் வானில் பறக்கும் பிரம்மாண்ட நகரங்கள், யாரும் கற்பனை செய்திராத பயணிக்கும் முறைகள், விமானங்கள், சாத்தியமற்றதாக கருதப்படும் பிரதேசங்களில் வாழ்க்கை, கற்கள் நிறைந்த மனித வாழ்க்கைக்கு சந்தர்ப்பமற்ற நகர்களில் நமது வாழ்க்கை, வானில் மிதக்கும் பிரம்மாண்ட நகரங்கள், நாம் அறிந்திராத கிரகங்களின் அருகே வாழ வேண்டி வரும். நாம் முன்னர் அறிந்திராத நிலவுகளின் ஒளியில் நமது நகர்கள், பிரம்மாண்ட காடுகளில் நமது வாழ்க்கை, நமது வளங்களுக்காக மிகவும் பாதகமான சுற்றாடலில் கூட நமது வளங்களை தேடிய பயணம். உறை பனியிலும் உருகி வழியும் பாறை குழம்புகளின் மத்தியிலும் நமது நகர்களை அமைத்து நமக்கான வளங்களை தேட வேண்டிய கட்டாயம். மனித நாகரிகமானது மிகவும் பாதகமான சூழல் நிலைமைகளில் கூட வாழ தம்மை தயார்படுத்திக் கொள்ளும். நாம் அறிந்திராத சமுத்திரங்களின் ஆழங்களில் நகர்களை எழுப்பி பிரம்மாண்ட அலைகளை தாங்கி நிற்கும் பிரம்மாண்ட நகர்களை அமைத்து அங்கு மனிதன் தனது வாழ்க்கையை நிலைநிறுத்துவான். கடலினதும் காற்றினதும் இதுவரை நாம் அறிந்திராத சக்திகளினதும் சக்தியை அறுவடை செய்து மனிதன் தனது வாழ்க்கைக்காக பாவித்துக் கொள்வான். இதுவரை அறிந்திராத ஒளிரும் காடுகளிலும் மனித சமுதாயம் கேட்டிராத வேற்று கிரகங்களிலும் மனித வாழ்க்கை அமையும். மனிதன் தான் செல்லும் இடங்களை ஒரு சிறிய சூழல் தொகுதியை தனக்கேற்றவாறு அமைத்து அங்கு வாழும் திறமையை வளர்த்து கொள்வான். மேலும் மிகவும் சாத்தியமற்றதாக கருதப்படும் அண்டத்தின் பிரதேசங்களில் கூட மனிதன் வாழ்க்கையை பழகுவான். உலகின் மிகவும் ஆபத்தான சக்திகளில் இருந்து தனக்கான சக்தியை அறுவடை செய்ய பழகிக்கொள்வான். மனித இனத்தினால் கட்டுப்படுத்த முடியாத விடயங்களே இல்லை என்ற அளவிற்கு மனிதன் தனது வாழ்க்கையை வாழத் தொடங்கியிருப்பான். விண்ணின் விண்கற்களை அகழ்ந்து தனக்கான வளங்களை பெற்றுக்கொள்வான். மிகவும் அதிதொழில்நுட்ப பயண முறைகளை கண்டடைவான். AI மனிதரை பற்றி என்ன நினைக்கிறது? ஒரு விண்வெளி பயணிகளாக ஒரு ஆட்சியாளர்களாக, மற்ற கிரகங்களை சென்று கைப்பற்றப் போபவர்களாக, மிகவும் மதிநுட்பம் கொண்ட ஒரு உயிரினமாக மனிதனை AI கற்பனை செய்கிறது. இந்த பரந்த பிரபஞ்சத்தில் நமது வாழ்க்கை ஒரு தொடக்கமே. நமக்கு ஒரு நீண்ட நெடிய பயணம் காத்திருக்கின்றது. மனித இனம் மாபெரும் போராட்டத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. நாம் எதிர்பார்த்திராத மிகப்பெரிய யுத்தம். மனிதர்களோடு மனிதர்களுக்கான யுத்தம் அல்ல, நாம் அறிந்திராதவர்களோடு யுத்தம். ஒரு நெடிய பயணம். AI Sci-fi tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.